வணக்கம். 25/10/2025 இன்று செல்வி கேமவண்ணன் பரா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களின் நலனுக்காக ஒரு அற்புதமான பங்களிப்பு செய்யப்பட்டுள்ளது. செல்வி கேமவண்ணன் பரா அவர்களின் பாசமிகு அப்பம்மாவாகிய திருமதி பராக்கிரமசிங்கம் லிங்கேஸ்வரி அவர்கள் தமது அன்பு பேத்தியின் பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக இங்கு வாழும் முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்குவதற்காக 100 சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். இது ஒரு சிறிய தொகை என்றாலும் இதில் பொதிந்துள்ள அன்பு, அக்கறை மற்றும் சமூக பொறுப்புணர்வு மிகவும் மகத்தானது. தாம் வாழும் மண்ணையும் அங்குள்ள முதியவர்களையும் மதித்து இந்த சிறப்பான நாளில் அவர்களின் பசியை போக்க முன்வந்த திருமதி பராக்கிரமசிங்கம் லிங்கேஸ்வரி அவர்களின் செயல் இளைய தலைமுறைக்கும் ஒரு சிறந்த முன்மாதிரியாகும். திருமதி லிங்கேஸ்வரி அவர்களின் இந்த அன்பளிப்புக்கு மாதகல் வாழ்முதியவர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். செல்வி கேமவண்ணன் பரா அவர்கள் நீடுழி வாழவும் பல்லாண்டு காலம் இன்புற்று வாழவும் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறோம். இந்த செயலைப் போலவே அவர் தனது வாழ்வில் மேலும் பல சிறப்புகளை பெற வாழ்த்துகிறோம். நன்றி,
வணக்கம். மாதகல் மீடியா இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.